Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி பன்னெண்டாம் தேதி, நாளை ஜனவரி பதிமூன்றாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி இருபது ரூபாய் விலை அதிகரித்து பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரே நாளில் பன்னெண்டு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. புதிய உச்சத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய இரவு நிலவரப்படி பார்க்கும்போது மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து தொண்ணூறு புள்ளி பதினாலு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு பத்து பைசா கிட்ட நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகியிருக்கு. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரித்து காணப்படுது அப்படிங்கிறதுனால நாளைக்கு இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நமக்கு இன்றைக்கி ஒரு ஒரு கிராம் வந்துட்டு பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அதிலிருந்து ஒரு எண்பது ரூபாயிலிருந்து ஒரு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஒரு வெள்ளி வந்துட்டு இன்றைக்கி ஒரே நாளில் பன்னெண்டு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வர நிலையில் மீண்டும் ஒரு கிராமுக்கு நான்கு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. மீண்டும் நாளை புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கும் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு புதிய உச்சத்தில் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடைப்பட்ட நேரம் இன்னும் நிறையவே இருக்குது. காலையில் சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. Thank you so much.